நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை இடையில சொன்னீங்க, பொண்ணு பார்க்குற அந்த பெரியவங்களை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுற குடும்பம் அதில் அந்த மாதிரி ஏதோ சொல்ல வந்தீங்க, அதை சொல்லுங்களேன்.
ஆமாம், ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு திருமணம் அப்படின்னா வந்து என்னென்னா, ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க, ஒரு 50+ இருப்பாங்க.
என்னென்னு
அந்த காலங்கள் நான் சின்ன வயசில் பார்த்துக்கிறேன். ஒரு திருமணம் அப்படின்னா அந்த வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, ஒரு 70-50 வயசில் பெரியவங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட தான் ஃபஸ்ட்டு இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அவங்க தான் ஒரு சில முடிவுகள் எடுப்பாங்க, எப்படி பண்ணலாங்கிற டிஸ்கஸ் பண்ணி ஒரு கன்க்ளூஸ்க்கு வருவாங்க. இப்படி தான் நடந்தது. அப்படி நடந்த திருமணங்கள் எல்லாம் நான் பார்த்த வகையில் எல்லா திருமணங்களும் சிறப்பாக நடந்தது. அவங்கள்ட்ட பெரிய பிரச்சனைகளை எதுவுமே கேள்விப்படல அந்த காலகட்டங்களில். இன்றைக்கி திருமணங்களை முடிவெடுக்கிறது அப்பா அம்மா மட்டுமே முடிவெடுத்துறாங்க. அப்பா அம்மாவுடைய, அதாவது பொண்ணுடைய பையனுடைய தாத்தா பாட்டிக்கிட்ட பெருசாக அதை டிஸ்கஸ் பண்ணுறதில்ல. பேசிக்கில் இருந்தே எல்லாமே முடிவு பண்ணிட்டு கன்க்ளோஸ் பண்ணிட்டு வர இந்த பையனை பார்த்துருக்குறோம், இந்த பொண்ணை பார்த்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அது வந்து இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ எனக்கு 50 வயசுனா எங்கள் அப்பாவுக்கு 75 வயசு. அவருக்கு இருக்கிற கண்டிப்பாக வாழ்க்கை பற்றின புரிதலும் திருமணத்தை பற்றியும் இல்லை உலக விஷயங்கள் வாழ்க்கை முறை பற்றியும் கண்டிப்பாக எனக்கு கண்டிப்பாக தெரியாது. அப்போ அவர்கிட்ட நான் ஒவ்வொரு விஷயம் நான் கலந்துக்குவேன். பட் இப்படி கலந்துக்கும் போது நிறைய பேர் கேட்பாங்க, இதெல்லாமே கேட்கணுமா, இதெல்லாம் போய் அவங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கோச்சுக்குவாங்க கிட்ட.
இன்னைக்கு கோவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க, இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. ஆனால் என்ன, எல்லா விஷயம் நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு நண்பர் மாதிரி தான். இன்றைக்கி நான் பேசுவேன். ரெண்டு பேர்த்துக்கு கருத்து பேரோட வந்து ஆர்கியூ பண்ணுவோம், கடைசியில் ஒரு கன்க்ளூஸ் வருவோம். அப்போ அந்த மாதிரி தான் எனக்கு இப்போ என்ன பொண்ணோட கல்யாணத்தையும் ஒவ்வொரு விஷயம் பேசினேன். ஜாதகம் பார்க்கலேருந்து ஒவ்வொரு ஏரியா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே பேசுவேன். எல்லாமே பேசும்போது அதில் எனக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா, எப்பவுமே நான் வந்து ஒரு இருட்டுக்குள்ளே தனியாக போகிறீங்க, போகும்போது ஒரு லைட் கிடைச்சாவோ இல்லை கூட இன்னொரு துணை பேர் வராரு, அந்த வேலை ஒருத்தர் மீட் பண்ணிட்டுன்னு ஒரு தைரியம் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் வாழ்க்கையிலையும் சரி, என்ன பொண்ணோட மேரேஜ்லையும் எங்கள் அப்பா அம்மா கூட நான் கலந்து பேசின விஷயம் ரொம்ப அந்த மாதிரி ஒரு ஒரு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணேன். ரொம்ப இரிட்டேஷனாக இல்லை. கல்யாணங்கிற ஒரு பெரிய பாரம்.
இன்னும் சொல்ல போனால் ஒரு திருவிழாவாக இருக்கும்,
எஸ் எஸ், அப்படி தான் என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா நிறைய நடக்கும், எல்லாத்துக்கும் நடக்கிறது நடக்கும்.
யதார்த்தமாக இருக்கும். திருமணம் ஒரு யதார்த்தமான திருமணமாக இருக்கும், ஒரு போலியான.
உண்மைதாங்க,
ஏன் இன்னைக்கு வந்து அம்மா அப்பாவை அவாய்ட் பண்ணுறாங்க, தாத்தா பாட்டி அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, குழந்தை தவறாக வளர்த்துறனால அம்மா அப்பா நிறைய தாத்தா பாட்டி வந்து அவங்க ட்ரெடிஷனாக வருவாங்க அப்படிங்கிறனால. ஏன்னா ட்ரெடிஷன் என்னங்க, நடைமுறை. மாடர்ன் என்ன, நடைமுறை இல்லாதது, ஒத்து வராதது.
கரெக்ட், ஒத்து வராது.
அதைத்தான் மாடர்ன் ட்ரெடிஷன் இதுக்கு பேர் வச்சுனா இதுக்கு மாடர்ன். மாடர்ன் என்ன, இது வரைக்கும் பழக்கத்தில் இல்லாதது, நடைமுறைக்கு ஒத்து வராது. அதனால என்ன பண்ணுறாங்க, பெரும்பாலும் தாய் தந்தையர் வந்து தன்னுடைய தகப்பன் பெரியவங்களை, வீட்டில் இருக்க பெரியவங்களை வந்து அவாய்ட் பண்ணிட்டு முடிவெடுத்து இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறாங்க. அது நீங்கள் சொல்ல முக்கியமான ஒரு கருத்து இன்னைக்கு பதிவு பண்ணி வைக்கிறீங்க.
உண்மைதான். ஆக்சுவலாக என் பொண்ணுகளை வந்து தாத்தா பாட்டியோட அவங்க என் மனைவியுடைய அம்மா அமைச்சிருக்காங்க, அவங்களோட வந்து ரெகுலராக ஃபோன் பேசுவாங்க. ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி போய் கொடுக்கறது, ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக கொண்டு வந்துக்கிறோம். இப்போ நானுமே பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் மாமியார் இருக்கிறாங்க, இந்த கல்யாண விஷயம் ஒவ்வொன்றும் போய் நான் சொல்லிட்டு வந்தேன். போகும்போது இந்த மாதிரி பார்த்துருக்குறேங்க, போயிட்டு வரோம், இதை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அது முக்கியம் இல்லை. ஏன்னா நம்ம அம்மா அப்பா ஆம்பளைங்களோட அம்மா அப்பாங்கிறத விட பொண்ணு நம்ம மனைவியோட அம்மா அப்பாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கெல்லாம் இன்க்ளூடு ம் ம்
நான் ஒன்று சொன்னேன், இந்த மாதிரி உங்கள் இருக்கிறோம், இதை பார்க்க போகிறோம், இந்த மாதிரி பார்த்துட்டு வந்தோம், மண்டபத்துக்கு பணம் கட்டிக்கிறோம், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன எல்லா விஷயங்களும் அவங்ககிட்ட எஸ் அது சொல்லுவாங்க.
அவங்கள அவாய்ட் பண்ணோம்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குமில்ல, இன்க்ளூட் பண்ணிக்கணும். ம் ம்
அதே மாதிரி இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போனேன். கூட்டிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நிறைய வயசான லேடிஸு, ஒரு சில லேடிஸ் எல்லாமே எங்கள் அம்மா சுற்றி நிறைய உட்காந்துக்கிறாங்க.
ம் அப்போ நிறைய பிரச்சனை குறையுங்க, அங்கே இருக்க புரிதல் அதிகமாகும்.
குறை ரொம்ப இன்வால்வாக கனெக்ட் ஆகிறாங்க.
நாம் பிரச்சனைக்குரியதே அதுல தான்.
அதே மாதிரி இப்போ எங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளை பையன் வரும்போது பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா எங்கள் அப்பா அம்மா வந்தோடனே எந்திரிச்சோன்னே எந்திரிச்சு அவங்க வணக்கம் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப அவங்க போய் கட்டி பிடிச்சிட்டாங்க.
ம்
இந்த புரிதலில் வந்து நம்ம இன்னைக்கு பண்ணுறதில்ல.
ம்
அவங்க ரொம்ப இன்வால்வாக ஒரு யதார்த்தமாக கனெக்ட் ஆகிறாங்க, ஃப்ரீயாக பேச முடிஞ்சது. அப்போ இந்த பெரியவங்களை வந்து நம்ம கூட வச்சுக்கும் போது இப்போ என்னென்ன பிஸ்னஸில் வந்து அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் பொருளாதாரத்தை பற்றி தெரியும். ஆனால் ஒரு கல்யாணம்னு வரும்போது பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம்னா நம்ம தாத்தா பாட்டி அம்மா மனைவியோட அப்பா அம்மா இதெல்லாம் இருக்காங்கன்னா நீங்கள் கலந்து பேசும்போது பிற்கால வாழ்க்கையில் என்னோட நம்பிக்கை நான் நிறையா பார்த்தது, அவங்க பெருசாக வரும், எல்லா பிரச்சனையும் வரும், எது வந்தாலும் அதை வந்து கடந்து போக முடியும் அப்படிங்கிறது நான் இதில் புரிஞ்சுட்டேன்.
சால்வ் பண்ண முடியும், கடந்து போக முடியும்.
இது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக நினைக்கிறேன் நான் இதை இன்னைக்கு.
கண்டிப்பாக. இது வந்து அதுதான் வந்து நான் எப்பவுமே சொல்கிறேன், வேர் இல்லாத மரம் ரொம்ப நாளைக்கு நிலைச்சு நிற்காது. வேரோடு இருக்கிற மரம் பார்த்தீங்கன்னா நிலைச்சு நிற்கும். இந்த உறவுகள், இந்த பண்பாடு, கலாச்சாரம், இந்த வாசம், இந்த வனம், இதெல்லாம் வந்து நம்மளுடைய வேர்கள். இந்த பட்டாம்பூச்சி, இந்த வண்டு, இதெல்லாம் தான் நம்ம வேர்கள். அதை நம்ம புரிதலோடு பார்த்து ஒரு ஆசையை அன்பு செலுத்தும் போது யார் மேலேயும் நம்ம கல்லையும் கரைய வச்சிடலாம்.
கரெக்டு.
ஒரு இது வந்து ஒரு கல் தானுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து கல். ஒரு நாள் ரொம்ப அமைதியாக உட்காந்து கவனிச்சுட்டு இந்த கல் தானே, இந்த கல்லை பற்றி நமக்கு என்ன இருக்கு, ஏன்னா கல் மாதிரி இருக்கிறேன் அப்படிங்கிறோம். அதனுடைய புரிதலே வந்துருச்சுன்னா கல்லே காவியமாக இருக்கும்.
ஆமாம்
நான் என்ன பண்ண, ஒரு நாள் கல்லை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கல்லை பற்றி ஒரு மணி நேரம் உட்காந்து கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். கல்லை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ கவனிச்சுட்டு ஏதோ இப்போ புதையல் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது. அந்த கல் தானே உங்களுக்கு சிறு சிறு மணலாக மாறுது, அதுதானே மண்ணாக மாறுது.
ஆமாம்,
ஒரு விதை போட்டோன்னே அது அவ்வளோ கலரான வர்ணங்களாக பூவாக மாறி கொடுக்கறது அதுதானே. அப்போ கல்லெல்லாம் எனக்கு பார்த்தீங்கன்னா பல வர்ண மலர்களாக தெரிஞ்சுது. அப்போ புரிதல் வரும்போது கல்லும் பாசத்துக்குரிய பொருளாயிருது.
உண்மைதான், கரெக்ட்.
அப்போ கல் மாதிரி இருந்தால் கூட அவங்க மேலே அன்பு செலுத்துறது நமக்கு தெரிஞ்சுக்குது. அப்போ நம்ம பிளேமிங் மென்டாலிட்டியிலிருந்து செலிப்ரேஷன் மென்டாலிட்டிக்கு போயிடுவோம். இதெல்லாம் தான் வாழ்க்கையில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு பாகம் இருக்குது. ரொம்ப நன்றி. Okay.
Okay, thank you.